ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரி பத்மினி அவர்கள்.
ஓம் சாந்தி. இந்த சங்கம யுகம் வந்து ஒரு வைர யுகம் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். அந்த வகையில் மூவருடைய பாகம் பிரதானமானது. ஒன்று சிவ்பாபா, அடுத்தது பிரம்ம பாபா, அடுத்தது குழந்தைகள். சிவ்பாபா தன்னுடைய ஞானத்தை வந்து இந்த பூமியில் மனித குல சிருஷ்டிக்காக, அதாவது மனித குலம் ஈடேற வேணும் என்றதுக்காக வேண்டி கொடுப்பதற்கு பூமிக்கு பிரவேசமானார். அந்த நேரம் சாதாரண மனித ரூப ரூபம் அவருக்கு வந்து நிச்சயமாக அந்த ஞானம் கொடுப்பதற்கு தேவைப்படுது. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் வேறு எந்த பாகத்துக்கு பாகத்தையும் எடுக்க முடியாது. அதாவது அவருக்கு ஒரு சரீரம் தேவை. அப்போ அந்த சரீரம், அந்த விசேடமான ஒரு சரீரத்தை தியாகம் செய்யக்கூடிய ஒருவராகத்தான் பிரம்ம பாபா இருக்கிறார். அதாவது பிரஜைகளை ஈடேற்றுபவராக, அதாவது பிரஜைகளின் தந்தையாக பிரம்ம பாபா இருக்கிறார். இந்த பிரம்மாவினுடைய நெற்றி புருவத்துக்கு மத்தியில் அவர் வந்து பிரசன்னமாகி இந்த இந்த பூமியை வந்து ஒரு செழிப்பான சொர்க்கமாக மாற்றுவதற்காக அவர் பிரவேசமானார். அந்த வகையில் இந்த பிரம்மா பாபா ஒரு, அதாவது ஒரு குடும்பத்தில் நிச்சயமாக தந்தை இருப்பார். அதே நேரம் தாய் முக்கியமான ஒரு பாகத்தை வந்து எடுத்திரு எடுத்து எடுப்பாங்க. அப்போ ஒரு தாய் தேவைப்படுகின்றார். அதாவது தந்தை வந்து தன்னுடைய பணியை மேற்கொள்கிறதுக்கு தாய் தேவை. அந்த வகையில் ஒரு தாயாக தத்தெடுக்கப்பட்ட ஒருவராகத்தான் தந்தை பிரம்மா காணப்படுகின்றார். அந்த பிரம்மா வ பிரம்மாவின் சரீர சரீரம் வந்து ஒரு பாக்கிய ரதமாக காணப்படுது. அந்த ரதம் அதே நேரம் ஒரு, அதாவது சிவ்பாபா இந்த உலகத்தை ஈடேற்றுவதற்கு பார்க்கப்படுகின்ற ஒரு ஜன்னல் என்று கூட அவர் வந்து முரளியில் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த பிரம்ம பாபாவினுடைய பாகம் வந்து அனைவருக்கும் ஒரு உதாரணமாக இருக்குது. அந்த வகையில் அவருடைய சிறப்பியல்புகளை நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், நினைவு கூர்ந்தோம் என்று சொன்னால், அது உண்மையில் அவருடைய பாகத்தை நடிக்கிறதுக்கு வேறு எவராலும் சாதாரண மனிதரால் முடியாது. ஆகவே தான் எப்போதும் சிவபாபா சொல்லுவார், பிரம்ம பாபாவை பின்பற்றுங்க. ஏன்னா ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து அவர் வந்து எங்களுடைய ஈடேற்றத்திற்கு ஒரு உதாரணமாக விளங்கியவர். அதாவது அப்படி உதாரணமாக விளங்கக்கூடிய ஒருவரை தான் சிவபாபா தன்னுடைய ரதமாக வந்து பாவிச்சிருக்கிறார். உதாரணத்துக்கு அவருடைய குண இயல்புகள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், அவர் உண்மையில் ஒரு ராஜரீகமானவர். அது மட்டுமில்லை, ஆளுமை நிறைந்தவர், கருணை நிறைந்தவர், எளிமையானவர். அதாவது இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒன்று என்னென்னு சொன்னால் இந்த தெய்வீக குணங்கள் வந்து மிக முக்கியமானது. அந்த வகையில் அவர் வந்து மற்றவர்களுக்கு நடைமுறையில் வாழ்ந்து காட்டிய ஒருவராக காணப்படுறார். அது மட்டுமல்ல, அவருடைய வள்ளல் தன்மை, அதாவது கொடை, அதாவது அவருடைய அவருக்கு முன்னால் யார் சென்றாலும் கூட அவர்கள் வந்து எதையோ ஒன்றை வந்து அனுபவம் செய்து கொண்டு போவாங்க. அதாவது நிறைவாக போவாங்க, எதையோ அதாவது நிறைய விடயங்களை பெற்றுக்கொண்டு போவாங்க. அந்த வகையில் தன்னுடைய ஸ்திதி வந்து நிறைவானதாக அவருக்கு வந்து இருந்தது. அது மட்டும் இல்லை, அவர் வந்து எல்லா வகையிலையும் விவேகம் நிறைந்தவராக இருந்தார். உதாரணத்துக்கு அவர் வந்து சிறு வயதிலேயே ஒரு அவருடைய உறவுக்காரர் மாமா முறையில் இருந்தவரோடு சேர்ந்துதான் அவர் வந்து சாதாரண ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். ஆரம்ப கால அவர் தொழில் வந்து வியாபாரம் செய்வதாக இருந்தது. அதில் கூட அவர் நேர்மையானவராக இருந்தார். அதே நேரம் அந்த வியாபாரத்துறையில் ஒரு விவேகம் நிறைந்தவராக இருந்தார். அதே நேரம் அதை வந்து ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக செய்து கொண்டிருந்தார். அது மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு புரட்சிகரமான எண்ணங்களை வந்து கொண்டிருந்தார். உதாரணத்துக்கு அவர் எந்த சந்தர்ப்பத்திலையும் எதையுமே ஆராய்ந்து செயல்படக்கூடியவராக அவர் வந்து காணப்பட்டார். அதே நேரம் குடும்பஸ்தவர்களுக்கு வந்து ஒரு உதாரணமாக இருந்தார். இப்போ அவர் வந்து ஒரு ஆன்மீக இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் இப்போ ஞானம் கொடுக்க போனால் இப்போ நாங்கள் நினைக்கிறது என்னென்னா, பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க ஆன்மீகம் வந்து குடும்பஸ்தர்களுக்கு சிரமமானதுன்னு சொல்லி. ஆனால் குடும்பஸ்தராக இருந்தும் கூட எவ்வாறு இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு ஒரு முத்தி நிலையை அடைய முடியும், ஒரு செழிப்பான வாழ்க்கையை அடைய முடியும் என்பதற்கு பிரம்ம பாபா ஒரு நடைமுறை உதாரணம்.
அவர் அவருக்கு வந்து யசோதா என்ற மனைவி இருந்தாங்க, குழந்தைகள் இருந்தாங்க. அப்போ அந்த குடும்பத்தை வந்து பராமரித்த நேரம் கூட பராமரித்தார். அதே நேரம் இந்த ஆன்மீக துறையில் அவர் தன்னை வந்து ஈடுபடுத்தினார். அதே நேரம் நிறைய தியாகங்களை செய்தார். துறவு வாழ்க்கை வந்து அவரோடு இரண்டர கலந்திருந்தது. மற்றவர்கள் மீது பரிவு காட்டினார். அப்போ இந்த குணங்கள், இவ்வாறான விடயங்கள் வந்து எங்களுடைய அதாவது எங்களுடைய பாதையில் வந்து நாங்கள் அதாவது எங்களுடைய பாதையில் வந்து நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலையும் சலனம் அடையாது முயற்சி செய்வதற்கு ஒரு தூண்டுகோலாக அமைந்தது என்று சொல்லி நாங்கள் நினைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, சிலர் அதாவது அவர் அவருடைய காலத்தில் அவர் அவருக்கு இந்த ஞானம் கிடை கிடைத்த நேரம் அவருக்கு அறுபது வயதாக இருந்தது. அந்த வயோதிப பருவத்தில் கூட அவர் வந்து மிக ஊக்கம் உற்சாகமாக இருந்தார், களைப்பற்றவராக இருந்தார். இன்றைக்கு பாருங்க, இந்த சாதாரண சேவைகளை நாங்கள் முன்னெடுத்து சென்றாலும் கூட என்ன செய்கிறோம்னு சொன்னால் சில சந்தர்ப்பத்தில் களைப்படைஞ்சிருவோம். களைப்படைவதற்கு காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து அதை வந்து ஒரு அதனுடைய பெறுபேறை வந்து நாங்கள் புரிந்து கொள்ளாமல், அதாவது இலக்கை வந்து நாங்கள் முன்னிலையில் வைக்காமல் அந்த செயற்பாடுகளை அந்த செயல்களை செய்கிற நேரம்தான் நாங்கள் பாரமாகிறோம். அதாவது அதை சுமையாக உணர்றதால களைப்படைகிறோம். ஆனால் இவர் வந்து எந்த சந்தர்ப்பம், அது சிறிய சேவையாக இருக்கலாம் அல்லது பெரிய சேவையாக, எப்படிப்பட்ட சேவையாக சேவையாக இருந்தாலும் கூட ஒரு நாளும் அவர் வந்து களைப்படையலை. ஏனென்றா அவர்தான் என்ன செய்ய போகிறார், இந்த வைகுந்தத்தின் அதிபதியாக போகிறார், சக்கரவர்த்தியாக போகிற போகிறார். அப்போ அதால் அப்போ அந்த இலக்கை வந்து தனக்கு முன்னால் வச்சிருந்ததால் அவருக்கு வந்து ஒவ்வொரு பணியும் வந்து இலேசாக இருந்தது. அது மட்டும் இல்லை, தான் வந்து ஒரு கருவி என்ற நிலையிலிருந்து அவர் அந்த சேவை செய்தார். அதாவது செய்பவரும் செய்விப்பவரும் வந்து சிவபாபா. தான் வந்து இந்த சரீரத்தை தான் கடனாக கொடுத்திருக்கிறேன் என்ற உணர்வு, தான் ஒரு கருவியாக மாத்திரம்தான் நான் இருக்கிறேன் என்ற அந்த விழிப்புணர்வில் இருந்ததால் அவருக்கு ஒருபோதும் வந்து நான் என்ற உணர்வு, நான் என்ற அகங்காரம், அப்படி ஏ ஏதாவது ஒரு எதிர்மறையான எந்த சிந்தனையும் வந்து அவரை தொந்தரவு படுத்தலை. எல்லாத்து எல்லாவற்றையுமே வந்து சிவபாபாவிடம் வந்து அர்ப்பணிச்சிருந்தார். மனம், சரீரம், செல்வம் அனைத்தையுமே அவர் வந்து சிவபாபாவுக்கு அர்ப்பணித்திருந்ததால் அந்த அர்ப்பணிப்பு வந்து அவரை வந்து லேசாக நடைமுறை வாழ்க்கையில் இந்த ஆன்மீக பயணத்தை பயணத்தில் செல்றதுக்கு வழிவகுத்தது. அதே நேரம் ஒவ்வொரு குழந்தையினுடைய குழந்தையினுடைய பராமரிப்பிலையும் வந்து அவர் வந்து யுக்தி முறைகளை கையாண்டு அந்த அவர்களை ஈடேற்ற வேண்டும் என்ற அந்த உண்மையான இதயபூர்வமான அன்பை வந்து கொண்டிருந்தார். எந்த குழந்தையும் வந்து அந்த இலக்கை அடையணும் என்ற உறுதியான அவருக்கு உறுதியான அந்த எட்டம் வந்து அவருக்கு இருந்தது. அப்போ அதால் அனைவரையும் அனைவரும் வந்து அவரை வந்து ஈர்க்கக்கூடியவர்களாக கவரக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் வந்து ஆ இவருடைய காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழாம் ஆண்டு, அப்போ அந்த காலத்தில் வந்து இந்தியாவை பொறுத்தவரையில் ஆணாதிக்கம் வந்து அதிகமாக இருந்தது. அதாவது சந்நியாசம் செல்றதுன்னு சொன்னால் ஆண்கள் வந்து குடும்பத்தை விட்டு விட்டு பிள்ளைகளை விட்டு சத்து சுகங்களை விட்டு அவங்க என்ன செய்யலாம், சந்நியாச பாதையை மேற்கொள்ளலாம். ஆனால் பெண்கள் வந்து அங்கே அவ்வாறு செல்வது வந்து இழிவாக, அதாவது அது பொருத்தமற்றதாக அங்கே வந்து கணிக்கப்பட்டது. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் இவருடைய ஞானத்தை கேட்டு அனைவருமே ஈர்க்க ஈர்க்கப்பட்டு ஆரம்ப காலத்தில் பெண்கள் தான் அதிக அதிகமான பெண்கள் தான் என்ன செய்தாங்களா, இவர் இவர் சிவ்பாபா இவருக்கூடாக கொடுத்த ஞானத்தை வந்து கற்றுக்கொண்டாங்க. கற்றுக்கொண்டு தாங்கள் வந்து இந்த துறவு வாழ்க்கையை வந்து மேற்கொண்டாங்க, தங்களை ஈடேற்றி கொண்டாங்க. நிறைய அந்த அந் அதாவது அந்த சுதந்திரத்தை வந்து பெற்றுக்கொண்டாங்க. ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு விடுதலை கிடைச்சது. அப்போ அதுக்கு அத்திவாரமாக விளங்கியவர் வந்து நடைமுறை ரீதியாக உதாரணமாக விளங்கிய இந்த பிரம்ம பாபா தாதா என அழைக்கப்படுகின்றார் இவர். அது மட்டுமல்ல, இவருடைய சிறப்பியல்புகளை பற்றி டிடி மன்மோகினி அவர்கள் கூறும்போது கூட நிறைய விடயங்களை வந்து அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. அதாவது இவருக்கு முன்னால் எவர் சென்றாலும் வந்து ஒரு அதாவது ஒரு எல்லையற்ற அனுபவத்தை வந்து பெற்றதாக சொல்கிறாங்க தன்னுடைய அனுபவத்தில். அது மட்டும் இல்லை, ஒரு சந்தர்ப்ப மன்மோகினி பாபாட்ட வர்ற நேரம் அவருக்கு வய வயது வந்து பதினாறு, அதே நேரம் பிரம்ம பாபாவுக்கு வந்து எண்பத்தி ரெண்டு வயது. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் கூட இவங்க அந்த சிறு குழந்தை தான் ஒரு வயது முதிர்ந்த முதிர்ந்தவர் என்ற ரீதியில் வந்து அவர் வந்து என்ன செய்யலை, அங்கே நடந்து கொள்ளலை. அந்த குழந்தையும் கூட ஒரு மகான் குழந்தையாக, அதாவது ஒரு மேன்மையான குழந்தையாக, ஒரு தெய்வ குழந்தையாக அவர் வந்து பராமரித்தார். அது மட்டும் இல்லை, அவர் மனதில் வந்து அவ்வாறு தான் ஒவ்வொரு குழந்தையையும் ஏற்றுக்கொண்டார். அப்போ அது வந்து அவருக்கு வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்ததாக டி டிடி வந்து சொல்கிறாங்க.
அது மட்டுமல்ல, இவர் வந்து இவருக்கு முன்னால் அதாவது ஊக்கம் உற்சாகம் என்பது உயிரோடு அவருடைய உடலோடு ஆத்மாவோடு இரண்டர கலந்திருந்தது. எந்த சந்தர்ப்பத்திலையும் களைப்படையலை. ஒரு சந்தர்ப்பத்தில் கூட இவர் வந்து சுகவி உடல் சுகவீனமாக இருந்த நேரம் இவரை வந்து டாக்டர் சொல்லிட்டார் என்னென்னா ரெஸ்ட் எடுக்க சொல்லி. அப்போ இவர் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாருன்னு நினச்சிட்டு அவருடைய ரூமில் போய் பார்த்தா அவர் ரெண்டரை அதிகாலை ரெண்டரை மணிக்கு கிளம்பி யோகா செய்து கொண்டிருந்தாராம். அப்போ அந்த சந்த அப்போ என்னென்று சொன்னால் அவர் எப்பொழுதுமே அந்த தன்னுடைய முயற்சியில் வந்து கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார். இப்போ இதெல்லாம் என்னென்னா நாங்கள் வந்து அவர் முன்மாதிரியை பின்பற்றி நாங்கள் ஈடேறணும் என்றதுக்காக ஒரு உதாரணமாக இவரை வந்து நாங்கள் பார்க்க வேண்டும் என்றதுக்கான விடயங்களாகத்தான் இருக்குது. அது மட்டுமில்லை, இவர் வந்து எந்த சந்தர்ப்பத்திலையும் வந்து ஒரு விழிப்புணர்வோடு இருந்திருக்கிறார். நிர்பயபாய் கூறுற நேரம் சொல்கிறார் என்னென்னா, அதே இதே போல தான் அவர் வந்து மதிய நேரத்தில் அவர் வந்து ஓய்வெடுக்க போயிட்டாராம். ஓய்வெடுக்கணும்டா அவர் ஓய்வெடுக்கிறது என்னென்னா அந்த சேவையிலிருந்து அவர் அந்த சேவை அந்த ஓய்வுலையும் கூட அவருடைய புத்தியில் வந்து அந்த சேவை எண்ணங்கள் அந்த பொறுப்புகள் தான் அவருடைய புத்தியில் இருந்தது. இவர் வந்து அந்த ரெஸ்ட் எடுக்க போன நேரம் என்ன செய்திருக்கிறாங்க, ஒரு தாய் பிரம்ம பாபாவை சந்திக்க வந்ததாகவும், அப்போ அந்த தாய் வந்து நிர்வய பாய் பாய் தான் நாங்கள் செக்யூரிட்டியாக அப்படி வெளியில் நின்று கொண்டிருந்தார். அப்போ அவர்கிட்ட கேட்ட நேரம் பிரம்ம பாபாவை கொஞ்சம் சந்திக்கணும்னு சொல்கிற நேரம் அப்போ நிர்வயர் வந்து த பாபாவனுடைய அறையை போய் பார்த்தால் அவர் வந்து ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ இவர் வந்து பார்க்குறார், இவரை எழுப்பக்கூடாது என்று சொல்லி வெளியில் போகிறார். வெளியில் போகிற நேரம் இந்த பிரம்ம பாபா நிர்வயரை கூப்பிட்டு கேட்குறார், வெளியில் எனக்காக ஒரு தாய் காத் வந்தாங்க, காத்திருக்கிறாங்க என்று சொல்லி போட்டு அந்த தாயை சந்திக்கிறதுக்காக வந்ததாக கூறப்படுது. அப்போ இதெல்லாம் என்னென்று சொன்னால் அவர் ஒருபோதுமே இந்த சேவையில் வந்து களைப்படையலை. அந்த ஊக்கம் உற்சாகத்தை வந்து ஒரு நாளும் வந்து அவர் வந்து என்ன செய்யலைன்னு சொன்னால் குறைக்கலை. ஆனால் இன்றைக்கு பாருங்க, எங்களுடைய நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு பலவீனமே, அதாவது நாங்கள் இந்த ஆன்மீக வாழ்க்கையிலிருந்து பின்னடைவுக்கு கொண்டு செல்கின்ற இரு விடயங்களாக என்ன இருக்குன்னு சொன்னால், ஒன்று சோம்பேறித்தனம் அல்லது கவன இனம். அப்போ ஆனால் பிரம்ம பாபா என்ன செய்யலை, இந்த ரெண்டு விடயத்தையும் வந்து தன்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் வந்து கொண்டு வரலை. எப்போதும் எப்போதுமே அவர் புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த சக்தி வந்து என்னென்று சொன்னால் ஊக்கமும் உற்சாகமும் தான். அதே நேரம் அவருடைய புரட்சிகரமான எண்ணங்கள் வந்து அவருக்கு அவருடைய அவருடைய சிந்தனையில் வந்து எப்போதும் இருந்ததற்கான சில ஆதாரங்கள் இருக்குது. ஒரு சந்தர்ப்பத்தில் இவர் வந்து ஒரு ஓவியம் விற்கிற இடத்துக்கு போகிறார். அங்கே வந்து சில படங்கள் இருக்குது, ஓவியங்கள் இருக்குது. அது லக்ஷ்மி நாராயணனுடைய படங்களாக இருக்குது. அது எப்படி காட்சி இருந்தது என்று சொன்னால் அந்த படத்தில் நாராயணுடைய காலை வந்து லக்ஷ்மி பிடிச்சு விடுவதாக இருந்தது. ஆனால் அதை பார்த்ததும் பிரம்ம பாபாவுக்கு மனதில் வந்து ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும் என்ற ஒரு எண்ணம் வந்து வந்தது. உடனடியாக அதை ஓவியர்கிட்ட கொடுத்து என்ன செய்தாருன்னா, அந்த லக்ஷ்மி நாராயணுடைய அந்த படத்தை இரண்டு பேரும் நின்ற நிலையில் அந்த ஓவியத்தை வரைந்து தரும்படி கேட்டு அதை கொண்டு தன்னுடைய அறையில் வைத்ததாக சொல்லப்படுது. அப்போ அதெல்லாம் என்னென்று சொன்னால், எப்போதும் வந்து எல்லா விடயங்கள்லையும் வந்து பரவலான அந்த அவருடைய நோக்கம் வந்து பரவலான நோக்கமாக, அதாவது ஆணும் பெண்ணும் வந்து ச சமமானவர்கள், அதாவது அனைவரும் வந்து ஆத்மாக்கள், அனைவரும் மதிக்கத்தக்கவர்கள், மரியாதைக்குரியவர்கள் என வந்து என்று போற்றக்கூடிய அந்த மனநிலை இருந்தது. இப்போ இவர் வந்து சாதாரண மனிதனாக இருந்த பொழுதும் கூட என்ன செய்தாருன்னா, பெரிய பெரிய பிஸ்னஸ் பிஸ்னஸில் ஈடுபடுற நேரம் கூட தன்னுடைய குடும்பத்தில் வந்து குடும்பத்தோட, அதாவது மனைவியோட அதை பற்றி ஆலோசனை பெற்றுத்தான் அவங்கள்ட்ட பகிர்ந்து கொண்டு தான் அப்போ அந்த யசோதா அம்மாட்ட அனுமதி பெற்றுத்தான் என்ன செய்தாங்கன்னு சொன்னால் அதை வந்து அந்த பிஸ்னஸை வந்து ஆரம்பித்தாங்க. அப்போ இந்த வகையில் இவர் வந்து அவருடைய ஒவ்வொருவருக்கும் குழந்தைகள் குழந்தைகளுக்காக இருக்கலாம், குடும்பஸ்தவர்களுக்காக இருக்கலாம், வியாபாரிகளுக்காக இருக்கலாம், எல்லா வகையிலையும் அவர் அந்த ஒரு உதாரணமாக விளங்கினார் என்றதுக்கு என்ன விளங்கினார். அந்த வகையில் தான் இவருடைய பணி வந்து தொடர்ந்தது. அதே நேரம் அவ எங்களுக்கு இரு சிவபாபாவனுடைய நோக்கம் வந்து பாப்சமான் ஆகிறது. பாப்சமான் ஆகணும் என்று சொன்னால் நாங்கள் பிரம்ம பாபாவை நடைமுறை வாழ்க்கையில் பார்த்து அவருடைய பாத சுவடுகளை வந்து நாங்கள் பின்பற்றி நிச்சயமாக பின்பற்ற வேண்டும் என்பது பிராமணர்களுடைய இலக்காக இருந்து பின்பற்றி நாங்கள் அந்த இலட்சியத்தை வந்து நாங்கள் அடையணும். ஓம் சாந்தி.